ஒரு அழகான பூனை தண்ணியில அதோட ரிஃப்ளெக்ஷனை பார்த்துட்டு உட்கார்ந்துருக்கு. ஏதோ சத்தம் கேட்டு அந்த பூனை திரும்பி பார்க்க ஒரு முயலை சில நாய்ங்க துரத்திட்டு போகுதுங்க. அத இந்த பூனை மறைஞ்சிருந்து பாக்குது. கட் பண்ணா காட்டுக்குள்ள பூனை நடந்து போய்கிட்டு இருக்கு. அது நடந்து போய்கிட்டு இருக்க இடத்துல நிறைய பூனை சிலை இருக்கிற மாதிரி தெரியுது. அதெல்லாம் கடந்து இந்த பூனை ஒரு மர வீட்டுக்கு மேல ஏறி போய் படுத்து தூங்க ஆரம்பிக்குது. கட் பண்ணா ஃப்ளோன்னு இந்த படத்தோடைய டைட்டில போடுறாங்க. அடுத்த சீன்ல காலையில சூரியன் உதயமாகுது. இந்த பூனை ஒரு ஆத்தங்கர ஓரமா சுத்திக்கிட்டு இருக்குது. அப்போ சில நாய்ங்க வந்து ஆத்துல மீனை பிடிச்சி சாப்பிடுதுங்க. அந்த நாய்ங்க மீனுக்கு சண்டை போட அந்த கேப்ல இந்த பூனை ஒரு மீனை ஆட்டையை போட்டுட்டு ஓடுது. அதை பார்த்த நாய்ங்களும் இந்த பூனையை துரத்த ஆரம்பிக்குதுங்க. நாய்ங்க விடாம துரத்த பூனை அதுங்களை ஏமாத்தி எப்படியோ தப்பிக்குது. பூனை அப்படியே பாத்துக்கிட்டு இருக்க அப்போ போன நாய்ங்க எதையோ பார்த்து தெரிச்சு வந்த வழியா வேகமா ஓடுதுங்க. நாய்களோட சேர்ந்து அந்த காட்டுல இருக்கிற விலங்குகளும் ஓட ஆரம்பிக்குதுங்க. பூனை ஒண்ணும் புரியாம பாத்துக்கிட்டு இருக்க பார்த்தா காட்டுக்குள்ள பயங்கரமான ஒரு வெள்ளம் வருது. அந்த பூனை அந்த வெள்ளத்துல அடிச்சுட்டு போக எப்படியோ தத்தளிச்சு மரக்கிளையில அந்த பூனை ஏறுது. அதையும் கெடுக்கிற மாதிரி ஒரு நாய் அதே மரக்கிளையில ஏற கிளை உடைஞ்சிருது. பூனையோட மைண்ட் வாய்ஸ் எனக்குன்னே வருவீங்களாடா அப்படின்னு தான் இருக்கும்ல இந்த இடத்துல. இப்போ ரெண்டுமா ஆத்துல அடிச்சுட்டு போக ஆரம்பிக்குதுங்க. பூனை எப்படியோ கரையேறி நடக்க ஆரம்பிக்குது. கூட்டத்துல இருந்து பிரிஞ்ச இந்த நாயும் அந்த பூனையை பார்த்துட்டு பூனை பின்னாடியே ஃபாலோ பண்ணி போக ஆரம்பிக்குது. இத பார்த்த பூனை ஓட ஆரம்பிக்க நாயும் ஓட ஆரம்பிக்குது. நான் ஓட அவன் துரத்த, அவன் துரத்த நான் ஓடன்னு இதுங்க ரெண்டுமா அப்படி காட்டுக்குள்ள ஓடி போயிட்டு இருக்கும்போது வழியில ஒரு பறவைய இதுங்க பாக்குதுங்க. அந்த பறவையை அப்படியே விட்டுட்டு இந்த பூனை அதோட இடத்துக்கு போகுது. பார்த்தா இந்த நாயும் அந்த பூனையை ஃபாலோ பண்ணிட்டு அதோட இடத்துக்கு வந்துருது. இந்த பூனை பாட்டுக்கு மேல ஏறி போய் படுத்து தூங்க இந்த நாய் ஏற முடியாம கீழே நின்னு கத்திக்கிட்டு இருக்குது. அப்ப என்ன பார்த்து நீர் மட்டம் கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிக்க ஆரம்பிக்குது. அந்த தீவு முழுக போற மாதிரி தெரியுது. அதை பார்த்து நாய் மூச்சுக்கிட்டே கத்திக்கிட்டு இருக்க அப்போ ஒரு படகுல மத்த நாய்ங்க வந்துகிட்டு இருக்குதுங்க. இந்த நாயை பார்த்து அந்த நாய்ங்க இதையும் படகுல ஏத்திட்டு அங்கிருந்து போகுதுங்க. நடக்கிறதெல்லாம் பூனை அப்படியே பாக்குது. நீர் மட்டம் கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிக்க பூனை வேற வழி இல்லாம அது வாழ்ந்த வீட்டை விட்டுட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு பெரிய பூனை சிலையை பார்த்து அதோட உச்சிக்கு ஏறி போகுது. நீர் மட்டம் வேக வேகமா அதிகரிக்க வீடும் மூழ்கி போகுது. அதோட அந்த பெரிய பூனை சிலையும் மூழ்க ஆரம்பிக்குது. பூனை என்ன பண்றதுன்னு தெரியாம பதட்டமா சுத்தி சுத்தி பாத்துக்கிட்டு இருக்க அதே நேரம் ஒரு பெரிய திமிங்கலம் இதை கிராஸ் பண்ணி போகுது. இப்ப பார்த்தா பூனை சிலை முழுசா மூழ்கி இருக்கு. தூரத்துல ஒரு படகு வர்றதை பார்த்த இந்த பூனை அதுல ஏற முடிவு பண்ணி தண்ணியில குதிச்சு அந்த படகுல ஏறுது. உள்ள பார்த்தா ஒரு பீவர் உட்கார்ந்துகிட்டு இருக்குது. பூனை அந்த பீவரை பார்த்து முதல்ல பயப்பட பீவர் பூனை கிட்ட வந்து அப்படியே ஒதுகடின்னு படுத்து தூங்க ஆரம்பிச்சிருது.
அதை பார்த்த பூனை குழப்பமா முழிச்சுக்கிட்டு இருக்க. அப்படியே கட் பண்ணா நைட்டு அந்த படகு கடல்ல போய்கிட்டு இருக்கு. அப்போ மழையும் பெய்ய ஆரம்பிக்குது. பீவர் அழகா ஒரு மறைவான இடத்துல போய் படுத்துக்குது. நீயும் வா அப்படின்ற மாதிரி பீவர் கத்த, அதை கேட்ட பூனை ஃபர்ஸ்ட் யோசிச்சாலும் அப்புறம் வேற வழி இல்லாம இதுவும் போய் உள்ள படுத்துக்குது. கட் பண்ணா விடியுது. பூனை அப்படியே எந்திரிச்சு படகுக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கு. அந்த படகு நிறைய தூண் மாதிரியான அமைப்புகளை தாண்டி அப்படியே போய்கிட்டு இருக்குது. இந்த பூனையும் அப்படியே அந்த படகோட ஃப்ரண்ட்ல உட்காந்துட்டு எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டே வருது. அப்ப இந்த பூனை எதிர்ச்ச தண்ணிக்குள்ள பார்க்க ஏகப்பட்ட கலர் கலரான மீன்கள் போயிட்டு இருக்குது. பூனை அப்படியே அந்த மீனை நாக்க சொல்லிச்சுக்கிட்டே பாத்துக்கிட்டு இருக்க. அப்போ திடீர்னு ஒரு பறவை வந்து படகு மேல உட்கார அதை பார்த்து பூனை பதறி தண்ணிக்குள்ள விழுந்துருது. பூனை எப்படியோ தட்டு தடு மாதிரி படகு மேல ஏறி எட்டி பார்க்க உள்ளுக்குள்ள இதுங்க முன்னாடி பார்த்த அதே பறவை நின்னுகிட்டு இருக்கு. அந்த பறவையை பார்த்த பீவரு அப்படியே எந்திரிச்சு பார்த்துட்டு மறுபடியும் படுத்து தூங்கிட, இந்த பூனை அந்த மீன்களை பார்த்து மறுபடியும் தண்ணிக்குள்ள போய் மீன்களை பிடிக்க ட்ரை பண்ணி அப்படியே நீச்சல் வச்சுக்கிட்டு இருக்கு. பூனை அப்படியே எந்திரிச்சு மேல வந்து பார்த்தா படகு ரொம்ப தூரம் போயிடுது. பூனை படகு நோக்கி மியா மியான்னு கத்திக்கிட்டு நீந்திக்கிட்டே போக அந்த பறவை பூனையை பிடிக்க ட்ரை பண்ணுது. அதை பார்த்த பூனை உள்நீச்சலே போக ஒரு கட்டத்துல தண்ணிக்குள்ள அப்படியே பூனை இழுத்துட்டு போய் அந்த இருட்டுல அப்படியே மறைய ஆரம்பிக்குது. கொஞ்சம் விட்டுருந்தா பூனை சொல்லி முடிஞ்சிருக்கும் போல. நல்ல வேளை முன்னாடி பார்த்த அந்த அதே திமிங்கலம் இந்த பூனையை காப்பாத்துது. இந்த பூனை இருமுனை மேனிக்கு திமிங்கல மேல நின்னு சுத்தி சுத்தி பாத்துக்கிட்டு இருக்க, அப்போ திடீர்னு பின்னாடில இருந்து ஒரு பறவை வந்து இந்த பூனையை தூக்கிட்டு போகுது. அந்த பறவை இந்த பூனையை உயரமா தூக்கிட்டு போயிட்டு சரியா படகு மேல போட்டுட்டு போயிருது. படகுல விழுந்த பூனை சுத்தி முத்தி பார்க்க அதே பறவை மறுபடியும் படகுல நின்னுகிட்டு இருக்குது. பூனை அதை பார்த்து பயப்பட பறவை எதுவும் பண்ணாம அங்கிருந்து பறந்து போயிருது. கட் பண்ணா அந்த படகு அப்படியே போய்கிட்டு இருக்க பூனை வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கா. திடீர்னு படகோட திசை மாறுற மாதிரி தெரியுது. திரும்பி பார்த்தா அந்த படகோட திசையை அந்த பீவர் கண்ட்ரோல் பண்ணுது. அதை பார்த்த பூனை கிட்ட போய் இது அந்த படகை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிக்குது. அந்த படகு நேரா ஒரு சின்ன இடத்துக்கு பக்கத்துல போய் நிக்குது. அந்த இடம் ஒரு லெமூருக்கு சொந்தமான இடம் மாதிரி தெரியுது. அந்த இடத்துல அந்த லெமூர் கண்ணாடி மாதிரியான பளபளப்பான பொருட்களை எல்லாம் நிறைய சேகரிச்சு வச்சிருக்கு. அந்த லெமூர் ஒரு கூடையில அந்த பொருட்களை எடுத்து வைக்க அதை பார்த்த பீவர் அதுக்கு உதவி பண்ற வகையில இதுவும் பொருட்களை எடுத்து அந்த கூடைக்குள்ள வைக்க ஆரம்பிக்குது. அந்த பீவர் அதுக்கப்புறம் அந்த கூடையை இழுத்துக்கிட்டே படகுல ஏறுது. அதே நேரம் அந்த லெமூரோட இடமும் தண்ணியில மூழ்க ஆரம்பிக்க அதை பார்த்த லெமூரு அது சேர்த்து வச்ச பொருள் எல்லாம் தண்ணியில போகுதுன்ற ஃபீலிங்கோட அந்த பொருட்கள் எல்லாம் பார்த்துட்டு வேற வழி இல்லாம படகுல அந்த லெமூர் ஏறிக்குது. படகு அப்படியே போய்கிட்டு இருக்க இந்த லெமூர் உள்ள இருக்கிற அந்த கூடையில இருக்க சில பொருட்களை பாக்குது. அப்படியே சுத்தி அந்த படகுல யார் இருக்காங்கன்னு பார்க்க அப்போ அந்த பூனை லெமூரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அது கீழே என்னத்தையோ கக்கிட்டு அப்புறம் நக்கெல்லாம் அந்த லெமூரை பார்த்துட்டு அந்த பக்கம் போயிருது. இதுங்க கிட்ட இடம் வந்து மாட்டினோம் அப்படின்னு லெமூர் பாத்துக்கிட்டு இருக்கேன். அப்போ ஒரு பளபளப்பான கண்ணாடிய பீவர் எடுத்து லெமூர் கிட்ட கொடுக்குது. லெமூர் அதெல்லாம் மொத்தமா அந்த கூடையில போட்டுட்டு அந்த கூடையை மறைவான இடத்துல கொண்டு போய் வைக்க அதை பார்த்துட்டு பூனை அறாவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் எந்திரிச்சு போயிருது. படகு அப்படியே போய்கிட்டு இருக்க அப்போ வழியில இருக்கிற ஒரு பெரிய வாழை கொலைய பீவர் கடிச்சு போட்டுக்குள்ள இழுத்து போடுது.
ஒரு வாழைப்பழத்தை எடுத்து பூனை கிட்ட கொடுக்க பூனை எப்படி வாழைப்பழம் சாப்பிடும்? சோ பூனை அந்த பக்கம் போயிருது. பூனை அப்படி போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்பி பார்க்க 10 செகண்ட்ல மொத்த வாழைப்பழத்தையும் சாப்பிட்டு பீவர் பெருசா ஏப்பம் விட்டுட்டு படுத்து தூங்க ஆரம்பிச்சிருது. இதெல்லாம் பார்த்துட்டு பூனை அதுக்கப்புறம் அந்த கப்பலுடைய உச்சியில போய் உட்காந்துக்குது. இவங்க போய்கிட்டு இருக்க கப்பல் ஒரு பாய்மர கப்பல்ன்றனால அதோட உச்சியில ஏறி போய் உட்காந்துக்குது. கட் பண்ணா ஒரு காட்டு பகுதியில நிறைய மான்கள் வட்டமா சுத்திக்கிட்டு இருக்குதுங்க. அதுக்கு நடுவுல இந்த பூனை நின்னுகிட்டு இருக்குது. இந்த பூனை அப்படியே பாத்துக்கிட்டு இருக்க திடீர்னு வெள்ளம் வந்து இதுங்க எல்லாத்தையும் அடிச்சுட்டு போகுது. டக்குன்னு பார்த்தா பூனை பதறிக்கிட்டே எந்திரிக்குது. சோ பூனை வந்து இந்த மாதிரி கனவு கண்டு இருக்குதுன்னு நினைக்கிறேன். சோ பயந்து போய் எந்திரிச்ச பூனை போட்டு திசை மாறி போறதை பார்த்து கடகடன் கீழே வந்து போட்டுடைய திசையை கண்ட்ரோல் பண்ணி பண்ண போட்டு கரை ஒதுங்குது. நிலத்தை பார்த்த உடனே இந்த லெமூரும் பீவரும் இறங்கி போகுதுங்க. லெமூர் பக்கத்துல பளபளப்பான ஒரு பந்தை பார்த்து அதை எடுத்துட்டு வர முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்குது. இந்த பக்கம் பீவர் அங்க இருக்கிற இலதலைகள் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்குது. இதெல்லாம் பார்த்த பூனை அப்படியே சுத்தி பார்த்துட்டு இருக்க அப்போ திடீர்னு குறைச்சிக்கிட்டே ஒரு நாய் ஓடி வருது. இந்த நாய் எந்த நாய்னு பார்த்தா முன்னாடி இந்த பூனையை ஃபாலோ பண்ணி அதோட இடத்துக்கு போச்சு இல்ல, அதே நாய் தான். அந்த நாய் வந்து அந்த பூனையை சுத்தி சுத்தி வாலாட்டி குலைச்சிக்கிட்டு இருக்கு. யாரா அவன் புதுசா இருக்கான்னு பீவர் நாயை பார்த்துக்கிட்டு இருக்க பூனை இந்த பக்கமா மீனை பிடிக்க முயற்சி பண்ணுது. கரெக்டா மீனை பிடிக்க போக அதையும் அந்த நாய் வந்து கெடுத்து விட்டுருது. அதை பார்த்த பூனை யாரா இவன் ஒரு நிம்மதியா ஒரு மீனை பிடிச்சி திங்க விடுறானான்னு பாத்துக்கிட்டு இருக்க டக்குன்னு பக்கத்துல பார்த்தா போட்டுல பார்த்தா அதே பறவை நின்னுகிட்டு இருக்குது. அந்த பறவை பூனைக்கு ஒரு மீனை கொடுக்க பூனை அந்த மீனை சாப்பிட போக சரியா இன்னும் ரெண்டு பறவைங்க வந்து பறவை பூனைக்கு கொடுத்த மீனை அதுங்க தூக்கிட்டு போயிருதுங்க. அதுக்கப்புறம் அந்த பறவையும் பறந்து போயிருது. கட் பண்ணா இந்த பூனை அப்படியே நடந்து போயிட்டு இருக்க எதர்ச்சியா பார்த்தா இந்த பறவை மாதிரியே ஏகப்பட்ட பறவைங்க அங்க இருக்குதுங்க. அந்த பறவைங்களை பூனை பாத்துக்கிட்டு இருக்க அப்போ இந்த நாயும் லெம்மூரும் பண்ண சேட்டையால மூணுமா அந்த இடத்துல இருந்து உருண்டு இந்த பறவைங்க இருக்க இடத்துக்கு வந்து விழுகுதுங்க. இதுங்களை பார்த்த எல்லா பறவைங்களும் ரெக்கையை விரிச்சு இதுங்களை பயமுறுத்துற மாதிரி ஒரு சைகை பண்ண அதை பார்த்த பூனை தெரிச்சு ஓடுது. இந்த பறவைங்களும் அந்த பூனையை துரத்திக்கிட்டே போகுதுங்க. ஒரு கட்டத்துல அந்த பூனை ஒரு இடத்துல லாக் ஆயிட பறவைங்க எல்லாம் பூனைய சுத்தி வளைச்சிருதுங்க. பூனை என்ன பண்றதுன்னு தெரியாம மூச்சுக்கிட்டு இருக்க அப்போ ஒரு பெரிய பறவை பூனைய அட்டாக் பண்ண முன் வருது. அப்போ டக்குன்னு இதுக்கு முன்னாடி போட்ல பார்த்தா அதே பறவை அந்த பெரிய பறவை முன்னாடி வந்து நின்னு என்னை தாண்டி அந்த பூனையை தொடுறா அப்படின்ற மாதிரி நிக்குது. பூனைக்கு சப்போர்ட்டா நிக்கிற பறவையோட ஆப்போசிட்ல இருக்க பறவை பெருசா இருந்தும் இது பயம் இல்லாம நிக்குது. சரி அப்போ 1 to 1 மோதி பாத்துருவோம்டா அப்படின்ற மாதிரி ரெண்டும் முடிவு பண்ணிட்டு ரெண்டுமா சண்டை போட ஆரம்பிக்குதுங்க. பூனைக்கு சப்போர்ட்டா நின்ன பறவையால தாக்கு பிடிக்க முடியல. பெரிய பறவை ஜெயிச்சிருது. பெரிய பறவை அதுக்கப்புறம் அதோட காலை வச்சு இதோட முகத்தை பிடிச்சி தரை அழுத்தி இன்னும் ரெண்டு பறவைங்களுக்கு ஆர்டர் போட அந்த ரெண்டு பறவைங்களும் இதோட ரெக்கையை அழுத்தி பிடிச்சிக்குதுங்க. இந்த பெரிய பறவை அதோட காலை வச்சு இந்த பறவையோட ரெக்கையை உடைச்சிட்டு அங்கிருந்து எல்லாம் கிளம்பி போயிருதுங்க. அதுங்க பறந்து போறதை பார்த்தா இந்த பறவையும் பறந்து போக முயற்சி பண்ணுது. ஆனா பாவம் இதோட ஒரு ரெக்கை உடைஞ்சதுனால இதால பறக்க முடியல.
அந்த பறவை இது அதோடைய கூட்டம் பறந்து போன திசையவே பாத்துக்கிட்டு இருக்க, அப்போ எங்களோட வா அப்படின்ற மாதிரி பூனை பக்கத்துல போய் ஆறுதலா உட்கார கூடவே பீவரும் போய் உட்காருது. இதுங்க ரெண்டுத்தையும் பார்த்த அந்த பறவை சரி இவங்களோட போவான் வேற வழி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு படகு மேல ஏறுது. அப்படியே பக்கத்துல பார்த்தா அந்த லெமூர் ஒரு வழியா அந்த பளபளப்பான உருண்டையான பந்து மாதிரியான பொருளை படகுல ஒரு வழியா ஏத்திடுது. பீவர் அதுக்கப்புறமா ஒரு குரல் கொடுக்க அந்த நாயும் வருது. எல்லாமா சேர்ந்து படகுல ஏறி படகும் அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிக்குது. கட் பண்ணா எல்லா விலங்குகளும் அந்த படகுல படுத்து தூங்கிக்கிட்டு இருக்குதுங்க. பூனை மட்டும் தூக்கம் வராம எந்திரிச்சு பார்க்க அந்த பக்கம் அந்த பறவை போட்டை ஓட்டிட்டு இருக்கு. அதை பார்த்து பூனை அது பக்கத்துல போய் உட்காருது. அப்படியே அந்த பூனை அங்கேயே படுத்து தூங்கிடுது. கட் பண்ணா காலையில அந்த பூனை நல்லா தூங்கிட்டு இருக்க முன்னாடி அந்த நாய் நாக்க தொங்க போட்டுக்கிட்டே நின்னுகிட்டு இருக்குது. அத பூனை கண் முழிச்சு பாக்குது. அதுக்கப்புறம் செட்டப் பண்ணாம மறுபடியும் படுத்துக்க நாய் அந்த பக்கம் போய் அந்த லெமூரோட கூடைய சரிச்சு விடுது. அப்போ அந்த கூடையில இருக்க பொருள்லாம் கீழே விழுக அதுல இருந்து ஒரு பால் மாதிரியான ஒரு பொருள் உருண்டு வருது. அந்த பால் அங்கிட்டும் இங்கிட்டுமா உருள அதை பூனை பிடிக்க போக அதுக்குள்ள அந்த நாய் அதை கவிட்டு போயிடுது. பூனை உடனே திரும்பி பறவையை பாக்குது. அதுக்கப்புறம் பறவை மாதிரியே ரெண்டு கால்ல நிக்க ட்ரை பண்ணுது. அப்படியே தண்ணிக்குள்ள விழுந்து நனைஞ்ச மணிக்கு எந்திரிச்சு வெளியில வருது. இந்த பக்கம் பார்த்தா அந்த நாய் அந்த பாலை கடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்க அந்த லெமூர் வந்து அந்த நாய்கிட்ட இருந்து பாலை புடுங்கிட்டு போயிடுது. நாய் சோகமா படுத்துக்குது. இந்த லெமூர் அதோட பொருட்கள்லாம் எடுத்து மேல வைக்க பூனை எப்பயுமே ஒரு சுபாவம் இருக்கு, மேலதான் ஒரு பொருள் இருந்ததுன்னா அதை கீழே தள்ளி விட்டுட்டு போயிடும்ல, அதே மாதிரி இந்த பூனை தள்ளி விட்டுட்டு லெமூரை நக்கலா பார்த்துட்டு அந்த பக்கம் போயிருது. படகு அப்படியே போய்கிட்டு இருக்க அப்போ ஏதோ சத்தம் கேட்டு இந்த லெமூர் எட்டி பார்க்க பக்கத்துல இன்னொரு படகுல நிறைய லெமூருங்க வந்துகிட்டு இருக்குங்க. அதை பார்த்த இந்த லெமூரு கையை ஆட்டி ஆட்டி ஏதோ கத்துது. அந்த படகுல இருக்க லெமூருங்க இந்த படகுக்கு வருதுங்க. சுத்தி முத்தி இது வச்சிருக்கிற பொருள் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அதுங்களோட படகுலயே ஏறி போயிருதுங்க. அத இந்த லெமூரு ரொம்ப சோகமா அங்க நின்னு பாக்குது. கட் பண்ணா அந்த படகு அப்படியே போய்கிட்டு இருக்கு. இப்போ பறவை தூங்கிக்கிட்டு இருக்க படகை பூனை ஓட்டிக்கிட்டு இருக்குது. பூனை எக்கு தப்பா படகை கொண்டு போய் எங்கேயோ சொருக அதை பார்த்த பறவை எந்திரிச்சு பூனையை ஒரு மாதிரி பாக்குது. அந்த பறவை அதுக்கப்புறம் நீ ஓட்டி கிழிச்சது போதும் நான் ஓட்டிக்கிறேன் அப்படின்ற மாதிரி படகை இதுவே ஓட்ட ஆரம்பிக்குது. இந்த படகு நேரா ஒரு தண்ணியிலேயே மிதக்கக்கூடிய ஒரு சிட்டி மாதிரியான ஒரு இடத்துக்குள்ள போகுது. இந்த பறவை அழகா அந்த சிட்டிக்கு நடுவுல போற கால்வாயில போட்டை வளைச்சு வளைச்சு ஓட்டிட்டு போகுது. அப்படியே இதுங்க படகுல போய்கிட்டு இருக்க அப்போ அந்த நாய், இந்த நாய் ஒரு லேப்ரடார் நாயின்றதுனால அதுக்கு சும்மா இருக்க போர் அடிக்குது போல. அங்க அந்த லெமூர் வச்சிருக்கிற ஒரு பளபளப்பான பந்தை கொண்டு வந்து பறவை முன்னாடி வச்சு அதை தூக்கி போடுன்ற மாதிரி சொல்ல பறவையும் அதை எட்டி விடுது. இந்த நாய் போய் மறுபடியும் அதை திருப்பி எடுத்துட்டு வருது. இந்த நாய் திரும்ப திரும்ப அந்த பாலை அந்த பறவை கிட்ட கொண்டு வந்து கொடுக்க காண்டான பறவை அந்த பாலை தண்ணிக்குள்ள ஏத்தி தள்ளி விட்டுருது. அந்த பால் தண்ணியில விழுந்ததை பார்த்த லெமூர் பறவை கிட்ட போய் போட்டை திருப்ப சொல்ற மாதிரி கத்த அப்போ எல்லா விலங்குகளும் அங்க ஒண்ணு கூடுதுங்க. அங்க ஒரு சின்னதா ஒரு சலசலப்பு ஏற்படுது. அந்த சலசலப்பு முத்தி போய் இந்த லெமூர் அந்த பறவையை அட்டாக் பண்ண அந்த கலையபுரத்துல இந்த பூனை கால் தடிக்கு, பூனையும் பீவரும் கால் தடிக்கு தண்ணிக்குள்ள விழுந்துருதுங்க. இதுங்க போட்ட சண்டையில அந்த படகு போய் ஒரு மரத்துல சிக்கிக்குது. அதை பார்த்த அந்த பறவை கோவமா லெமூர் வச்சிருக்க கூடையை எட்டி விட்டுட்டு படகை வெளியில எடுத்துட்டு வர முயற்சி பண்ணுது. இந்த பக்கம் அந்த பூனையும் பீவரும் முங்கு நீச்சல் போட்டுக்கிட்டு கீழே இருக்கிற அந்த மீன்கள் அந்த அழகெல்லாம் ரசிச்சுக்கிட்டு இருக்க அப்போ அந்த பீவர் லெமூரோட பந்தை பார்த்துட்டு அதை எடுக்கிறதுக்கு கிட்ட போகுது.
அப்போ முங்கு நீச்சல்ல அழகை ரசிச்சுக்கிட்டு இருந்த பூனை திடீர்னு எதையோ பார்த்து பதறி வேக வேகமா போய் படகுல ஏறுது. என்னடான்னு பார்த்தனா அந்த முன்னாடி வந்து இந்த பூனை காப்பாத்தினா அதே திமிங்கலம் இங்க வந்திருக்கு. அந்த திமிங்கலத்தை பார்த்த பீவரும் பயந்து போய் படகுல ஏறிக்குது. அந்த திமிங்கலம் அப்படியே இவங்க படகு பக்கத்துல வந்து அப்படியே தண்ணியில இருந்து வெளியில தாவி ஒரு டைவ் அடிச்சு குதிக்க அதுல கிரியேட் ஆன வேவ்ஸ்னால மரத்துல சிக்கி இருந்த படகு வெளியில வந்துருது. கட் பண்ணா படகு தூரமா போய்கிட்டு இருக்கு. படகுக்குள்ள இருங்க எல்லாம் படுத்து தூங்கிக்கிட்டு இருக்குங்க. அப்போ இந்த பூனை எந்திரிச்சு சோம்பல் முறிக்க அதை பார்த்த நாய் பூனை செய்யற மாதிரியே செய்யுது. இந்த லேப்ரடார் நாய் எப்படியாவது யாரு கூடயாவது ஃப்ரெண்டா இல்லாமன்னு ரொம்ப முயற்சி பண்ணுது. ஆனா என்ன, இந்த பூனையும் மத்த விலங்குகளும் தான் அதை புரிஞ்சுக்காம சேட்டை பண்ணாம போகுதுங்க. அப்படியே இந்த பூனை அந்த லெமூரை கொஞ்சம் சீன்றது, அது கூட சேட்டை பண்றது, அப்படியே விளையாடுறதுன்னு பண்ணிக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பூனை வெளியில இருக்கிற மீன்கள் எல்லாம் பார்த்து அதை பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுது. அந்த முயற்சியில ஏகப்பட்ட கலர் கலரான மீன்களை பிடிக்கவும் செய்யுது. கலர் கலரா ஏகப்பட்ட மீனை சேகரிக்குது. எல்லாத்தையும் சேகரிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க, அப்போ அதை பார்த்த அந்த நாய் தூரத்துல இருந்து அந்த பூனையவே பார்த்துக்கிட்டு இருக்க, இந்த பூனை அதை பார்த்துட்டு அந்த நாய்க்கும் ஒரு மீனை தூக்கி போடுது. அந்த நாயும் அந்த மீனை சாப்பிட்டுக்குது. இந்த பூனை அதுக்கப்புறம் ஒரு மீனை எடுத்துட்டு போயிட்டு அந்த பறவைக்கும் கொடுக்குது. கட் பண்ணா ஜோன்னு மழை பெஞ்சுக்கிட்டு இருக்குது. மற்ற விலங்குகள்லாம் மறைவான இடத்த தூங்கிக்கிட்டு இருக்க, இந்த பறவை மட்டும் மழையில நனைஞ்ச மேனிக்கு வண்டிப்பல செலுத்திக்கிட்டு போய்கிட்டு இருக்கு. அப்போ திடீர்னு நாய்கள் குரைக்கிற மாதிரி சத்தம் கேட்க பூனையும் நாயும் வந்து எட்டி பாக்குது. பார்த்தா தூரத்துல இந்த நாயோடைய ஃப்ரெண்ட்ஸான மத்த நாய்ங்க நின்னு குலைச்சிட்டு இருக்குங்க. அந்த நாய்களை பார்த்த இந்த பூனை, நாய், அதுக்கப்புறம் அந்த வீவர் மூணுமா சேர்ந்து அந்த பறவை கிட்ட போட்டை திருப்பும்படி சொல்ல, அதை பார்த்த பறவை கோச்சிக்கிட்டு அங்கிருந்து போயிருது. பறவை போனதும் பீவர் போட்டை அந்த நாய்ங்க கிட்ட கொண்டு போகுது. அந்த போட்டுல அந்த நாய்ங்களை ஏத்திக்கிறதுல பறவைக்கு உடன்பாடு இல்லாத மாதிரி தெரியுது. இருந்தும் அந்த போட்டுல இதுங்க மூணும் சேர்ந்து அந்த மத்த நாய்ங்களை ஏத்திக்குதுங்க. பறவை கோவமா உட்கார்ந்துருக்க பூனை பறவை கன்சோல் பண்ண போக பறவை பூனையை திட்டி அமிச்சிருது. இந்த பக்கம் பார்த்தா இந்த நாய்ங்க வந்து அடுத்த செகண்டே சும்மா இல்லாம அதுங்க சேட்டையே ஆரம்பிக்குதுங்க. ஒரு நாய் அங்க பூனை சேகரிச்சு வச்சிருக்க எல்லா மீனையும் சாப்பிட்டுருது. அடுத்ததா லெமூருடைய அந்த கூடை கிட்ட விட லெமூரு அதுங்களை திரட்டி விரட்டி விட்டுருது. அப்போ தவறுதலா போட்டு ஒரு இடத்துல இடிச்சு அலமோத அப்போ லெமூர் கூடையில இருந்து ஒரு கண்ணாடி கீழே விழுகுது. அந்த கண்ணாடியை இந்த நாய்ங்க எடுக்க அப்போ அந்த நாய்ங்களுக்கும் லெமூருக்கும் நடுவுல மோதல் ஏற்படுது. அந்த சண்டையில அந்த லெமூருடைய கண்ணாடி உடைஞ்சு போகுது. இதெல்லாம் பார்த்த பூனை அந்த லேப்ரடார் நாயை முறைச்சு பார்த்துட்டு நான் போறேன்டா அப்படின்ற மாதிரி அந்த பாய்மர கப்பலுடைய உச்சிக்கு ஏறி போயிருது. கட் பண்ணா இதுங்க ஒரு தீவை நோக்கி போய்கிட்டு இருக்குதுங்க. அந்த தீவு பக்கத்துல தண்ணியில ஃபுல்லா ஏகப்பட்ட உடைஞ்சு போன படகுங்களா கிடக்குது. அதை பார்த்துக்கிட்டே இதுங்க போகுதுங்க. கட் பண்ணா கடலுடைய சீற்றம் கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாகுது. போட்டு கண்ணா பின்னான்னு தள்ளாட ஆரம்பிக்குது. இதுங்களும் எவ்வளவோ போட்டை கண்ட்ரோல் பண்ண முயற்சி பண்ணுதுங்க. ஆனா அந்த முயற்சியில பீவருடைய கண்ட்ரோல்ல இருந்த அந்த படகை திசை மாத்தக்கூடிய அந்த ஒரு லிவர் உடைஞ்சு போயிருது. அதனால போட்டு கண்ணா பின்னான்னு பக்கத்துல இருக்கிற பாறை மேல இடிக்க அந்த அதிர்வுல மேல உட்கார்ந்துகிட்டு இருந்த பூனை அப்படியே கீழே விழுந்து மயங்கி போகுது.
அடுத்த சீன்லயே பார்த்தா மயங்கி விழுந்த பூனைய பீவர் எழுப்பி விடுது. இந்த பக்கம் பார்த்தா இதையெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்த பறவை பொறுக்க முடியாம அங்கிருந்து பறந்து வேற எங்கேயோ போகிற மாதிரி தெரியுது. பறவை அந்த மாதிரி பறந்து போகிறத போட்டு மேல உட்காந்து பூனை பாத்துக்கிட்டு இருக்க, அப்போ போட்டு யதார்த்தமா ஏதோ ஒரு இடத்துல இடிச்சு பூனை உள்ள விழுந்துருது. இந்த பூனைக்கு வேற வேலையே இல்ல போல இருக்கு, தொபுக்கு தொபுக்குன்னு உள்ள விழுந்துகிட்டே இருக்கு. உள்ளுக்குள்ள விழுந்த பூனை எப்படியோ தட்டு தடு மாதிரி தத்தளிச்சு கரை ஒதுங்குது. அதுக்கப்புறம் பின்னாடி திரும்பி பார்த்தா போட்டு கொஞ்சம் தூரத்துல இருக்கிற மாதிரி தெரியுது. சரி முதல்ல பறவை எங்க போகுதுன்னு போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பூனை பறவையை ஃபாலோ பண்ணி போக ஆரம்பிக்குது. முன்னாடி செங்குத்தான ஒரு பாறை இருக்கு. அதை சுத்தி படிக்கட்டு அமைப்பும் இருக்கு. அந்த படிக்கட்டு அமைப்புல ஏறி பூனை அந்த பறவையை ஃபாலோ பண்ணி உச்சி வரைக்கும் போகுது. போய் பார்த்தா அந்த பறவை உச்சியில நின்னு வானத்தையே பாத்துக்கிட்டு இருக்குது. அந்த பறவை கிட்ட பூனை போக திடீர்னு பார்த்தா அந்த பறவை பூனை அந்த மலை துளிகள்னு எல்லாம் மிதக்க ஆரம்பிக்குது. அப்படியே பூனையும் பறவையும் மிதந்து ஒரு ஒளியை நோக்கி போகுதுங்க. பூனை கீழே மறுபடியும் கீழேயே திரும்பி விழுந்துருது. ஆனா இந்த பறவை மட்டும் அந்த ஒளிக்குள்ள போய் அப்படியே மறைஞ்சிருது. இந்த சீன்ல இருந்து எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, மேபி அந்த பறவைக்கு ஆல்ரெடி கை உடைஞ்சிருக்கு. சோ அந்த பறவை சாகார தருவாயில இருக்கலாம். அதனால அந்த பறவை வந்து அப்படியே சொர்க்கத்துக்கு போயிருச்சு அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு கன்வே பண்ண நினைக்கிறாங்கன்னு நான் ஃபீல் பண்றேன். சோ இதை உணர்ந்த அந்த பூனை சரின்னு சொல்லிட்டு மறுபடியும் கீழே இறங்கி வருது. கீழே இறங்கி வந்து பார்த்தா தூரத்துல இருந்த படகை காணோம். படகு ரொம்ப தூரம் போயிருச்சுன்னு நினைக்கிறேன். இந்த பூனை அந்த படகை பிடிக்கிறதுக்கு அந்த கடல்ல நீந்தி வேகமா போக ஆரம்பிக்குது. எவ்வளவு முயற்சி பண்ணியும் அந்த பூனையால அந்த படகை நெருங்க முடியல. அப்போ அந்த பக்கமா மிதந்து வர ஒரு பந்து மாதிரியான பொருளை புடிச்சுக்கிட்டு அப்படியே அந்த பந்து மேலே படுத்து டயர்டா அப்படியே தூங்கிக்கிட்டே மிதந்துகிட்டே போய்கிட்டு இருக்குது. அப்படியே போய்கிட்டு இருக்க திடீர்னு பார்த்தா அந்த நீர் மட்டம் குறைய ஆரம்பிக்குது. பக்கத்துல இருக்கிற செடிகள் மரங்கள் எல்லாம் வெளியில வர ஆரம்பிக்குதுங்க. நீருடைய அளவு ஃபுல்லா கம்மியாக அப்பதான் இந்த பூனைக்கு அந்த தீவே கண்ணுக்கு தெரியுது. அந்த தீவுல தண்ணி எல்லாம் வடிஞ்சு நிலத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் பூனைக்கு உயிரே. அந்த தீவை சுத்தி முத்தி பார்த்த பூனை இதோட ஃப்ரெண்ட்ஸுங்களை வந்த படகு எங்க இருக்குன்னு தேடி போகுது. போய் பார்த்தா ஒரு ஓரமா அந்த லெமூருடைய கூடை மட்டும் கவுந்து கிடக்கு. அப்படியே பக்கத்துல பார்த்தா கிளிஃப் எட்ஜில ஒரு மரத்தோட கிளையில அந்த படகு மாட்டிக்கிட்டு இருக்கு. அந்த படகு மாட்டிக்கிட்டு இருக்க இடத்துக்கு இந்த லெமூர் தான் சரியா இந்த பூனைய கூட்டிட்டு போகுது. போய் பார்த்தா அந்த படகு ஜஸ்ட்ல அந்த கிளிஃப்ல இருக்கிற மரத்துல தொங்கிக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் விட்டா அந்த படகு அந்த பள்ளத்தாக்குல விழுந்து எல்லாம் காலி அடங்கு போட்டிருக்கு. அந்த படகுல இருக்க நாய்ங்க அந்த பீவர் எல்லாம் இந்த பூனையையும் லெமுரையும் பார்த்து நீங்க தாண்டா என்னைய காப்பாத்தணும், எப்படியாவது காப்பாத்திருங்கடா அப்படின்ற மாதிரி பாக்குதுங்க. அப்போ அந்த படகு கொஞ்சம் இறங்கி இதுங்க இவங்க நின்னுகிட்டு இருக்க கிளிஃபுக்கு பக்கத்துல வர இந்த நாய்ங்க எல்லாம் அழகா அந்த கிளிஃப்ல படகுல இருந்து கிளிஃபுக்கு ஜம்ப் பண்ணிருந்துங்க. ஆனா அந்த பீவரால அந்த படகுல இருந்து கிளிஃபுக்கு ஜம்ப் பண்ண முடியல. என்னடா பண்ணான்னு யோசிக்கும் போது பூனை டக்குன்னு ஒரு ஐடியா பண்ணி மரத்துக்கு மேல ஏறி அந்த படகோட கனெக்ட் ஆயிருக்கிற ஒரு கயிறை மரத்துல இருந்து உருவி கீழே போடுது. உடனே இந்த லெமூரும் நாய்ங்களும் அந்த கயிறை இழுக்க ஆரம்பிக்குதுங்க. அப்போ படகு லைட்டா ஷேக் ஆக பூனை டக்குன்னு மரக்கிளையில இருந்து கீழே விழுக போக அந்த பூனையை காப்பாத்துற விதமா பீவர் அதை கவ்வி போட்டுக்குள்ள இழுத்து போட்டுக்குது. இப்போ பீவரும் பூனையும் ரெண்டுமா படகுல மாட்டிக்க இந்த நாய்ங்களும் லெமூரும் அந்த படகை இழுக்க ஆரம்பிக்குதுங்க. அந்த மாதிரி இழுத்துக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி ஒரு முயல் ஓட அத பார்த்த இந்த லேப்ரடார் கூட இருந்த மத்த நாய்ங்க அந்த முயலை விரட்டிக்கிட்டு கயிறை விட்டுட்டு போயிருதுங்க. அதை பார்த்த லேப்ரடார் கத்தி கத்துது. அதுக்கப்புறம் சரி இதை நாமளே பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு அந்த கயிறை லேப்ரடார் இழுக்க ஆரம்பிக்க கூடவே சேர்ந்து லெமூரும் இழுக்குது. எப்படியோ இதுங்க ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு பூனையையும் பீவரையும் காப்பாத்திருதுங்க. பூனையும் பீவரும் இந்த பக்கம் வந்து லேண்ட் ஆன அடுத்த செகண்ட் அந்த பாய்மர படகு அப்படியே பள்ளத்தாக்குள்ள விழுந்து காணாம போகுது. நானும் எப்படியோ தப்பிச்சதை கொண்டாடிக்கிட்டு இருக்க அப்போ திரும்பி பார்த்தா நிறைய விலங்குகள் தாவி ஓடிக்கிட்டு இருக்கு. அதை பார்த்த பூனை திடீர்னு என்ன நினைச்சதுன்னு தெரியல, அங்க இருந்து ஓட ஆரம்பிக்குது. எங்கடா போகுதுன்னு பார்த்தா அந்த திமிங்கலத்தை தேடிதான் போயிருக்கு. போய் பார்த்தா தண்ணி எல்லாம் வடிஞ்சதுனால அந்த திமிங்கலம் நிலத்துல மூச்சு விட முடியாம அங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த திமிங்கலத்தை பார்த்த பூனை கிட்ட போகுது. அதுக்கப்புறம் அந்த திமிங்கலம் சாகுற தருவாயில இருக்குது அப்படின்றத உணர்ந்த பூனை அந்த மலை உச்சியை பாக்குது. ஏன்னா அந்த பூனைக்கு உதவி பண்ண பறவையும் இப்போ உயிரோட இல்ல, இன்னொரு இடத்துல உதவி பண்ண இந்த திமிங்கலமும் இப்ப சாக போகுது. அதை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்க திரும்பி பார்த்தா அந்த லெமூரு, நாய், பீவர் மூணுமா நிக்குதுங்க. அதை பார்த்த அந்த பூனை சோகமா பக்கத்துல இருக்க தண்ணியில அதோட ரிஃப்ளெக்ஷனை பாத்துக்கிட்டு இருக்க அப்போ இந்த நாய், லெமூரு, அதுக்கப்புறம் பீவர் மூணுமா வந்து அது பக்கத்துல உட்காருதுங்க. இப்ப பார்த்தா அந்த தண்ணியில இதுங்களோட நாளோட ரிஃப்ளெக்ஷனையும் இதுங்க நாலும் பாக்குதுங்க. அப்படியே இந்த இடத்துல பாடத்தை முடிக்கிறாங்க.